அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, வணக்கம். மீன ராசியினருக்கு சனியின் வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றியும், இந்த மாத கடைசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதை பற்றியும், குருவின் வக்கரம் கடகராசியில் உள்ளது அதை பற்றியும் இரண்டையும் கலந்து நாம் பார்க்க போகிறோம். 500 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. சனி வக்ர நிவர்த்தி அடைந்து ஜென்ம சனியாகிறார். கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை கவனமாக பராமரித்தல் வேண்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் மருத்துவரை சென்று சந்தித்தல் வேண்டும். தங்களுக்கு 6ஆம் இடத்தில் கேது இருப்பது நன்மையை தரும். மூன்றாவது சுற்று உள்ளவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். உடல் நலனில் கவனம் தேவை. விநாயகரை வழிபடுங்கள், பைரவரை வழிபடுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. சனியின் மூன்றாம் பார்வை ரிஷபராசிக்கு உண்டாவதால் சகோதர உறவுகளில் கவனம் தேவை. ஏழாம் பார்வை கன்னி ராசிக்கு உண்டாவதால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு உண்டாகும். 10ஆம் பார்வை தனுசு ராசி ஏற்படுவதால் தொழில் துறையில் கவனம் தேவை. ஆக சனி வக்ர நிவர்த்தி அடைந்தால் கூட ஜென்ம சனியாக இருப்பதால் ஏழரை சனியில் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. கடன் வாங்குதல் கூடாது. உடல் நலனில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் கவனம் தேவை. அடுத்து குரு. குரு கடகத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். இதுவரை 4ஆம் இடத்தில் பாதகமாக இருந்தவர் 5ஆம் இடத்தில் இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு தொடர்பான சுப செய்திகளை கொண்டு வரும். பணியிடத்தில் இருந்த மன அழுத்தங்கள் நீங்கி நிம்மதி ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகலாம். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி பிரச்சனைகள் தான். வாக்குவாதம் செய்தல் கூடாது. பொருளாதாரம் சுமார். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறருக்கு கடன் தருதல் கூடாது, கடன் வாங்குதல் கூடாது, ஜாமீன் தரக்கூடாது. தரகு கமிஷன் ஏஜென்சி ஓரளவு லாபம் பெறலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நிறைய போட்டிகளை தாங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். பார்ட்னர்ஸ்னால் பிரச்சனைகள் உண்டாகலாம். அனுசரித்து செல்லுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு பதவி உயர்வு, இதுவரை மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். மற்றவர்களின் வேலையும் சேர்த்து செய்வீர். ஊதிய உயர்வு உண்டாகும். இடமாற்றம் உண்டாகும். உழைப்பு அதிகம். அரசியலை பொறுத்தவரை அரசியல் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இல்லை, கவனம் தேவை. விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. விளைச்சல் குறையும்.
ஆகவே விவசாயத்தில் கவனமாக இருங்கள். கால்நடைகள் அபிவிருத்தி அடையாது. கலைஞர்களுக்கு போட்டிகள் அதிகம். போட்டி அதிகமாக இருப்பதால் வருமானம் குறையும். பெண்களுக்கு வயிறு உபாதை உண்டாகலாம். நல்ல மருத்துவ சிகிச்சை தேவை. சுபகாரிய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகலாம். மாணவ மாணவியர்களுக்கு கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோருக்கும் பெற்றோர் சொற்படி கேட்குதல் வேண்டும். அதிகாலை எழுந்து படித்தல் வேண்டும். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பாபாவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.